கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்தில் இந்த ரெண்டாவது மாதத்தில் உங்களை இந்த காணொளி மூலமாய் பார்க்கறதுல மிகுந்த சந்தோஷம். தேவனாகிய கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாதம் முழுக்க உன்னை ஆசிர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதத்துலேயும் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதில் பதினெட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஆண்டவர் இந்த ரெண்டாவது மாதத்துல தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாக பலனளிப்பார். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் அந்தரங்கங்களை பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்ப இன்னைக்கு எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் முக ரூபத்தையோ ஹைட்டையோ வெயிட்டையோ பார்க்கறது கிடையாது. நம்முடைய ஆண்டவர் உள்ளிந்திரியங்களை எல்லாம் அறிந்து ஆராய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையை பார்க்கிறார். இன்னைக்கு நம்முடைய அந்தரங்கம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா இல்லை உலக பிரகாரமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சு பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையை கொஞ்சம் என்ன செஞ்சு பாருங்க, சோதிச்சு பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை அற்புதங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுடைய அந்தரங்கங்களை என்ன செஞ்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். இப்ப வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா தாமே வெளியரங்கமாய் பலனளிப்பார். இன்னைக்கு சாதாரணமா உதாரணமா பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க என்ன செஞ்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். இப்ப சங்கீதக்காரர், அதாவது மோசே சொல்லுகிறார். மோசே தன்னுடைய சங்கீதத்துல சொல்றார். என்ன சொல்றாரு? தொண்ணூறாம் சங்கீதத்துல, உம் எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர். என்ன சொல்றாருன்னா, எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும்.
எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர். அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தினால் போய்விட்டது. ஒரு கதையை போல எங்கள் வருஷங்களை நாங்கள் என்ன செஞ்சோம், கழிச்சு போட்டோம் அப்படிங்கிறார். அப்ப இன்னைக்கு நம்முடைய அந்தரங்கள் அந்தரங்கங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம என்ன வேணாலும் செஞ்சிடலாம், கர்த்தரை ஆராதிக்கலாம், துதிக்கலாம், ஜெபம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த விதத்துல நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம்? அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க அந்தரங்க காரியங்களை நீங்க உங்களை யோசிச்சு அதை உங்களை சோதித்து பார்க்கணும், உங்களை உய்த்து ஆராய்ந்து பார்க்கணும். உங்களுடைய கிரியைகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நீங்க நிறுத்தி பார்க்கணும். அப்போ உங்க இருதயத்துல தாவீது சொல்றாரு, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இருதயம் அக்கிரமத்தினாலையும் அநியாயத்தினாலையும் நிரப்பப்பட்டிருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில தேவனால் எந்த ஒரு நன்மையையும் நம்ம என்ன செய்ய முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதனாலதான் இங்க மோசே சொல்றாரு, எங்களுடைய நாட்கள்லாம் உமது கோபத்தினால போயிட்டு ஒரு கதையை போல ஆயிட்டோம் அப்படிங்கிறாரு. ம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு சங்கீதத்துல நாற்பத்தி நான்காம் சங்கீதத்துல கூட தாவீது சொல்றார் பாருங்க, இருபத்தி ஓராவது வசனம், இருபத்தி ஒண்ணு, நாற்பத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல, தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாது இருப்பாரோ, இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. அப்ப தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் அந்தரங்கங்களை என்ன செஞ்சிருக்கிறார்னா அறிந்திருக்கிறார். அப்ப நம்முடைய இருதயம் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக செம்மையா இருக்கணும். மத்தேயு சுவிசேஷத்துல நம்ம பார்க்கிறோம், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு தேவனை தரிசிக்கும் பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து வருகிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு தாவீதை நீங்க எடுத்துக்கொள்வீர்கள்னு சொன்னாக்கா, சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவாக அபிஷேகம் பண்ண ஈசாய் வீட்டுக்கு வரும் பொழுது ஈசாவுடைய பிள்ளைகள் எல்லாரையுமே வரவழைக்கிறார். ஒவ்வொருத்தரா வரும்பொழுது இவன் தான் பொருளுக்கு ஆள் ஹைட்டையும் வெயிட்டையும் பார்த்துட்டு சரி இவர் தான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணக்கூடிய மனுஷன் பொருளுக்குன்னு நினைக்கிறார். ஆனா ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் புறக்கணிக்கிறார். கடைசியா பார்த்தீங்கன்னாக்கா, உன் வீட்டுல இவ்வளவுதான் பிள்ளைகளா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இன்னொருத்தன் கடைக்குட்டி இருக்கிறான், அவன் வனாந்தரத்துல ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அங்க அவனுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது அவனை அழைச்சிட்டு வாங்க, அவன் வராம நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த விருந்துல புசிக்க மாட்டேன்னு சொல்றாரு. வந்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, இவனை நீ என்ன செய், அபிஷேகம் பண்ணு, என் ஜனத்தை ஆளும்படிக்கு ராஜாவா இவன் அபிஷேகம் பண்ணுன்னு தாவீதை குறித்து சொல்றாரு தேவனாகிய கர்த்தர். அப்ப இந்த தாவீதினுடைய அந்தரங்கங்களை கர்த்தர் பார்த்தார்.
அவன் ஆடுகள் மேய்க்கப்பட்டிருந்தாலும் பாருங்க, அவன் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தாய் தகப்பன் அவனை சுத்தமா என்ன செஞ்சிட்டாங்க, மறந்துட்டாங்க. நல்ல விருந்து ஏக தடப்படலாம் நடக்குது, ஊழியக்காரர் வர்றாரு, எல்லாம் மிலிட்ரியில இருந்தவங்கெல்லாம் வந்துட்டாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் எல்லாருமே அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆனா இவருக்கு ஒரு தகவல் கூட என்ன செய்யலை, அறிவிக்கவே இல்லை. புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலை. ஆனா அந்த சூழ்நிலையிலையும் பாருங்க அவர் என்ன செஞ்சாரு, அவங்க தாய் தகப்பன் எந்த அளவு, அவங்களுடைய சகோதரர்லாம் எந்த அளவு அவங்களை வெறுத்திருப்பாங்க பாருங்க. ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்துல அவர் சொல்றாரு, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க எந்த அளவு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப தாய் தகப்பன் கூட பிறந்தவங்களால புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் அவன் தனிப்பட்ட முறையில ஆடுகள் பின்னே அவர் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது அவர் தேவனை சார்ந்து இருந்தார். அதனாலதான் இருபத்தி மூணாம் சங்கீதத்துல சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய அவர் என்னை என்ன செய்யறார்னா புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார், என் ஆத்மாவை அவர் தேற்றுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், ஏன்னா தேவரீர் கூட இருக்கிறீர், கோலும் தடியும் என்னை தேற்றும்னு சொல்றார். எவ்வளவோ நெருக்கங்கள், போராட்டங்கள். சவுல் துரத்தி துரத்தி அடிக்கும் பொழுது கூட அவருக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. சிறு மலைகளிலேயும் குகைகளிலேயும் அவர் என்ன செஞ்சார், தங்கிட்டு இருந்தார். அப்ப ஆண்டவரே எப்ப நான் உங்க ஆலயத்துல வந்து உங்க சன்னிதானத்துல வந்து உங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார், புலம்புறார். நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்துல எவ்வளவோ நெருக்கங்கள், எவ்வளவோ போராட்டங்கள். அப்ப அவருடைய அந்தரங்கங்களை பார்க்கும்பொழுது சவுல் துரத்துறான், சவுல் தான் சத்துருவா இருந்து துரத்துறான். ஆனா சவுலை ரெண்டு தரம் தாவீதினுடைய கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது கூட அவனை தரையோட குத்தி போட்டிருக்கலாம், வஸ்திர தொங்கலை அறுக்கும் பொழுது அவனை வெட்டி போட்டிருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து சவுலை என்ன செஞ்சிட்டான், உயிரோட விட்டுட்டான். பாருங்க, இதுல இருந்து நம்ம பார்க்க வேண்டிய காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அந்தரங்கங்கள், தேவனுக்கு பயப்படுகிற பயம், தேவனிடத்துல வைத்த அன்பு. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க தேவனிடத்துல அன்பு காட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் அந்தரங்கம். அந்த அந்தரங்கத்துல தேவனை அந்த நேசிக்கிற நேசம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களிடத்துல பார்க்கிறார். அதனாலதான் அவர் சங்கீதம் பதினெட்டு சங்க பதினெட்டாம் சங்கீதத்துல அவர் சொல்றாரு, என் கன்மலையாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுகிறேன்னு சொல்றார், அன்பு கூறுவேன்னு சொல்றார். அப்ப இன்னும் தேவ சமூகத்துல பார்க்கும்பொழுது அவர் எவ்வளவு அதிக அதிகமாய் தேவனிடத்துல அன்பு கூர்ந்தார் பாருங்க. அப்ப அன்பு கூர்ந்ததுனாலதான் ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்தாலும் அவனுடைய அந்தரங்க இருதயம், அந்தரங்க காரியங்களை கர்த்தர் பார்த்து அரண்மனையில கொண்டு போய் ராஜாவாக உட்கார்ந்து உட்கார வைத்து அழகு பார்த்தார். இன்னைக்கு எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்தரங்கத்துல பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாக பலன் அளிப்பார். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க உங்க வாழ்க்கை அந்தரங்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், பார்க்கணும். அப்ப இன்னைக்கு அந்தரங்க வாழ்க்கையில ஜெபம் இருக்கணும், வேதம் இருக்கணும், தேவனுக்கு அன்பு செலுத்தணும், பயபக்தியோடு கூட இருக்கணும். இதெல்லாம் தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். பரிசுத்தம் இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை ஒருபோதும் தரிசிப்பதில்லையே. அப்ப இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில அந்தரங்கத்துல காணப்படுமானால் நிச்சயமாக இந்த ரெண்டாவது மாதத்துல தேவன் உங்களுக்கு அதற்குரிய பரிசா வெளியரங்கமான அற்புதங்களை, வெளியரங்கமான ஆசீர்வாதங்களை அநேக ஜனங்கள் பார்க்கும்படிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற நீங்க அந்தரங்கத்துல என்ன செய்யறீங்க அப்படிங்கிறத என்ன செஞ்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த நல்ல பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா இருக்கிறதுல உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய அந்தரங்களை அந்தரங்க காரியங்களை ஆண்டவரே யோசித்து ஆண்டவரே மனம் திரும்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம் தன்னை முற்றிலுமாய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை வெளியரங்கமாய் காணும்படியான கிருபைகளை தந்து வழி நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. ஏசப்பா நாமத்துல ஆசீர்வதித்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.